வணக்கம் நேயர்களே, ஒரு சிறு குட்டி கதை. எதிரும் புதிரும் என்ற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதை எங்கு அதிகம் பார்க்கலாம் என்றால், ஒரு பள்ளி, கல்லூரி, தொழிற்சாலைகள் இது போன்ற இடங்களில் இருப்பார்கள் இருவர் எதிரும் புதிருமாக. ஒருவருக்கொருவர் பேசுவதில்லை, பார்ப்பதில்லை. ஆனால் இருவருக்கு இடையிலும் போட்டி இருக்கும், ஒருவரை ஒருவர் முந்த வேண்டும் என்று. அப்படியாப்பட்ட ஒரு இருவரின் கதைதான் நமது கதை. ஒரு ஊரில் ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியில் இரண்டு பெண்கள் கல்லூரி. ஆகையால் இரண்டு தோழிகள். ஒருவருக்கொருவர் பிடிக்காது, பேச மாட்டார்கள். இருவருக்கும் தனித்தனியாக குரூப்புகள் இருக்கும். எதிரும் புதிருமாக இருப்பார்கள். அப்படி இருந்தவர்களின் வாழ்க்கையில் கல்லூரி வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. அப்படி ஓடிய பொழுது அந்த கல்லூரியில் உள்ள ப்ரொஃபஸருக்கு இவர்கள் இருவரையும் சேர்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால், இவர்கள் இருவருமே சிறந்த நடனமாடுபவர்கள், சிறப்பாக பாட்டு பாடுவார்கள். இவர்கள் இருவருமே அவ்வளவு திறமை இருவருக்குள்ளும் உண்டு. இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு போட்டியில் கலந்து கொண்டால் நிச்சயம் அந்த கல்லூரி வெற்றி பெறும். அப்படி ஒரு சூழ்நிலை. ஆனால் அது மட்டும் நடக்கவே இல்லை. பல கல்லூரிகள் வெற்றி பெற்றன. ஆனால் இவர்களின் கல்லூரி மூன்றாம் இடம், நான்காம் இடம் என்று பின்தங்கிவிடும். இந்த முறை அப்படி விடக்கூடாது, எப்படியாவது முதல் இடத்திற்கு நமது கல்லூரி வர வேண்டும் என அந்த ப்ரொஃபஸர் முடிவு செய்து இருவரிடமும் தனித்தனியாக பேசினார். அப்போது ஒரு தோழியை அழைத்து, உன்னிடம் திறமை அதிகம் உள்ளது, ஆனால் வெளிநாட்டில் இவ்வாறு செயல்படுகிறார்கள், உன்னால் அப்படி செய்ய முடியுமா என்று கேட்கிறார். அப்படி என்ன ஐயா வெளிநாட்டில் செயல்படுகிறார்கள், கூறுங்கள் கேட்கிறேன் என்கிறார். வெளிநாட்டில் நன்கு பாடும் திறமை, நடனமாடும் திறமை உள்ள ஒருவர் தனது கண்களை கட்டி கொண்டு சிறப்பாக நடனமாடுகிறார், சிறப்பாக பாடலும் பாடுகிறார் என்று கூறுகிறார். அப்போது அவர் எப்படி அப்படி செயல்படுகிறார் என்று அவரிடமே கேட்டபோது ஒரு முறை கூறினார், நமக்கு எதிரே இருக்கும் ரசிகர்கள் தட்டும் கைத்தட்டல் மற்றும் ஆரவாரம், இந்த இரண்டும் தான் நம்மை வழிநடத்துகிறது என்று கூறினார். இதை கேட்டவுடன் தோழிக்கு ஒரே ஆச்சரியம், நம்மால் அது முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. சரி, முயற்சி செய்து பார்க்கலாம் என்றவுடன் அதற்கான பயிற்சியை ப்ரொஃபஸர் கொடுத்தார். அதே போன்று அந்த எதிர் உள்ள தோழிக்கும் இதே வார்த்தைகளை கூறி அவளையும் அந்த பெண்ணையும் இதே போன்று மனமாற்றத்திற்கு உள்ளாக்கினார் ப்ரொஃபஸர். மாற்றியவுடன் இருவருமே பாட தயாராகிவிட்டனர். அப்போது ஒரு தோழி கேட்கிறார், எனக்கு எதிராக நடனமாடி பாடும் நபர் யார் என்றவுடன் அவர், இந்த பெண் இயற்பியல் படிப்பு படிப்பவர், அந்த பெண் கணக்கு கணக்கு மற்றும் சமூகவியல் சார்ந்த படிப்பு படிக்கும் பெண் என்று கூறுகிறார் ப்ரொஃபஸர். கூறியவுடன் இவளுக்கு சரி, நமது வகுப்பில் இருக்கும் நமது எதிரி அல்ல என்றவுடன் திருப்தியாக, சரி ஐயா, நிச்சயமாக நான் கலந்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டார். இருவரையும் மேடையில் ஏற்றி போட்டி தொடங்கியது. இருவருமே ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாக தொட்டு விளையாடி பாடி அவ்வளவு சிறப்பாக செய்தனர். எதிரே அமர்ந்திருக்கும் ரசிகர்கள் ஆரவாரம் செய்து கொண்டாடினர். இவர்களது கல்லூரி தான் அந்த ஆண்டு வெற்றி பெற்றது. அப்படி நிகழ்ச்சி முடிந்தவுடன் கண்களை அவிழ்த்து பார்த்தால் எதிரே இருப்பது எதிரி. இருந்தாலும் அந்த இடத்தில் அதை காட்ட முடியாது அல்லவா? இருவரும் ஒரு சம்பிரதாயத்திற்காக கைகளை கொடுத்து கட்டி அணைத்து பரிமாறிக்கொண்டனர் நட்பை. அதன் பின்பு அவர்கள் அந்த எதிரி என்று நினைத்த அந்த சொல் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பித்தது. இருவரும் ஒரு ஒரு ஒருவருக்கொருவர் பேச ஆரம்பித்தனர். இதற்கு வித்திட்டவர் அந்த ப்ரொஃபஸர் தான். இருவரும் இணைந்ததால் கல்லூரிக்கு வெற்றி கிடைத்தது. இவர்களுக்கு இடையில் உள்ள நட்பும் சிறப்படைந்தது. அன்று முதல் இருவரின் நட்பும் வளர்ந்தது. அவர்கள் இன்று வரை நல்ல நட்புடன் வாழ்ந்து வருகின்றனர். இணைந்ததால் வெற்றி கிடைத்தது.